இன்றைக்கி மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு இனிப்பு தோசை பார்க்க போகிறோம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சத்தானது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கை தோல் சீவி கட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு கால் கப்பு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும் வெள்ளை ரவை, மூணு டேபிள் ஸ்பூனு கால் கப்பு நிறைய வெல்லம், பொடிச்ச வெல்லம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் இருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டோம்னா இப்படி இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு இந்த ஸ்டி ஸ்டிப்பாக வர்றதுக்காக போட்டிருக்கேன். கிழங்கு வந்து பாலோடு இருக்கும், அதனால் வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஜார் கழுவுன த தண்ணி இருந்தால் ஊற்றிக்கலாம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. இது போல் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் இந்த மாவை ரெண்டு கரண்டி மோ எடுத்து ஊற்றுங்க. ரொம்ப வந்து தேய்க்க தேய்ச்சி நைஸாலாம் வராது, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் மேலே தேங்காய் துருவல் போட்டுக்கலாம், முந்திரி எதாவது வேணுங்கிறத போட்டுக்கலாம். நம்ம சும்மாவும் சுட்டுக்கலாம், ஒன்றும் இது இல்லை, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ நெய் இனிப்பு தோசைங்கிறனால கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், இல்லைனாலும் ஆயிலும் ஊற்றிக்கலாம். நெய் விட்டுக்கிறேன். நல்லா ஒரு பக்கம் வெந்தவுடனே திருப்பி போடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்ல கலராக அந்த வெல்லம் நல்லா நல்ல கலராக இருந்துச்சு, நல்ல கலராக வந்திருக்கு பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. மரவள்ளிக்கிழங்கு ஒரு சத்தானது, வெல்லமும் நல்லது தான். பாருங்கள், இப்போ இதை எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு தோசை சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இன்னொன்று ஊற்றலாம். இதே போல் சட்டி காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி எடுத்து இது மேலே தேய்ச்சி விடுங்க. மேலே நெய் ஊற்றி எடுக்க வேண்டியதான். நீங்களும் இந்த முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு இனிப்பு தோசை ரெடி பண்ணிட்டோம். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.